திருக்கார்த்திகை திருநாளில் நல்ல ஸ்பெஷலான சாப்பாடு செஞ்சுருக்கோம். தலவாழையில போட்டு மொறு மொறுன்னு அப்பளம் பொரிச்சு வச்சு, தடியங்காய் தயிர் பச்சடி செஞ்சு, நிறைய காய் போட்டு கதம்ப பொரியல் பண்ணி, திருநெல்வேலி ஸ்பெஷலில் வெண்டைக்காய் பச்சடி சேர்த்து சுட சுட சோறு போட்டு வீடே கமகமக்கிற சாம்பார் ஊற்றி சுள்ளுன்னு ஒரு ஊறுகாயும் சேர்த்துக்கிட்டு சூப்பரான ஸ்பெஷல் சாப்பாடு செஞ்சு இந்த திருக்கார்த்திகை திருநாளை கொண்டாட போகிறோம். இந்த திருக்கார்த்திகை திருநாளில் சூப்பரான விருந்து சாப்பாடு எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதில் முதன் முதலாக என்ன பார்க்க போகிறோம்னா, வீடே கமகமன் மணக்கிற சாம்பார் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்க போகிறோம். கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு ஊற வச்சுக்க போகிறோம். அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. துவரம் பருப்பு 3/4 கப் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிக்க போகிறோம். பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சுக்கோங்க. ஒரு 5 விசில் வச்சுக்க போகிறேன். 5 விசில் கரெக்டாக இருக்கும், நல்லா வெந்திருக்கும். அது தனியாக எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டை நல்லா பருப்போடு சேர்த்து மசிச்சுக்கோங்க. எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சது, ஒரு 2 கத்திரிக்காய், ஒரு 3/4 கப் அவரைக்காய், ஒரு முருங்கைக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். காயை நல்லா வதக்கி சாம்பாரில் போட்டால் இன்னும் சுவையாக இருக்கும். ரொம்ப வேக வைக்க வேண்டாம், சும்மா கொஞ்சம் நேரம் வதக்கினா போதும். ஒரு 5 மினிட்ஸ் வதக்கினா போதும். புளி ஊற வச்சுருந்ததை நல்லா கரைச்சிட்டு பாத்திரத்தில் எடுத்து சேர்த்துக்கோங்க. அது கூட 2 கப் தண்ணி விட்டுக்கோங்க. சாம்பாருக்கு மசாலா ரெடி பண்ணணும். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் சிகப்பு மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு. மசாலா எல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரையிற மாதிரி நல்லா கரைச்சிக்கணும்.
இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட போகிறோம். மசாலா நல்லா கொதிக்கணும். இந்த அளவுக்கு கொதிக்கணும். கொதித்து வந்ததும் நம்ம வதக்கி வச்சுருந்த காய்கறி எடுத்து அதில் போட போகிறோம். ஒரு கப் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக தடியங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். எல்லா காய்கறியும் அந்த மசாலாவில் வேக விடணும். இந்த சாம்பாரோட ஸ்பெஷலே புளித்தண்ணியில் மசாலாவோடு சேர்த்து காய் வேக வைக்கிறது தான் ருசியே. இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாம்பார் சுவையாக இருக்கும். காய் நல்லா வெந்ததும் வேக வச்சுருக்க அந்த பருப்பை நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் பருப்பு ஊற்றணும். குக்கரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி அதையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பருப்பு ஊற்றுனதும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்க போகிறோம். கலக்கிக்கோங்க. அருமையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு வீடே மணக்குதுங்க. சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஃப்ரை பேனில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊட்டினா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம் 2-3, ஒரு 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு தாளித்து சாம்பாரில் விட்டுக்கோங்க. இந்த மெத்தடில் சாம்பார் செஞ்சால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கம கமன்னு மணக்கிற சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சுவையான வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி சைடில் நடக்கிற கல்யாண வீட்டில் இந்த வெண்டைக்காய் பச்சடியை கண்டிப்பாக போடுவாங்க. ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுக்கிறோம். கொஞ்சம் வெந்நீரில் ஊற வச்சுக்கோங்க. அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கினதை போட்டு வதக்கிக்க போகிறோம். 2 சின்ன பச்சை மிளகா நீல வாக்கில் நறுக்கினது அதையும் சேர்த்து வெங்காயத்து கூட வதக்கிக்க போகிறோம். நீல வாக்கில் வெட்டின 2 தக்காளியும் சேர்த்து ஆட் பண்ணிக்க போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது கூட சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. நல்ல பிஞ்சு வெண்டைக்காய் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி ஒரு பெரிய சைஸ் கப்புக்கு வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.25 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
தண்ணி இல்லாதனால கொஞ்சம் அடி பிடிக்கும். ஸோ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். புளி கரைச்சி வச்சுருக்க தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்றலை. குக்கர் மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டுக்க போகிறோம். 2 விசில் கரெக்டாக இருக்கும். நிறைய விசில் வச்சா ரொம்ப குழஞ்சிரும். ஸோ 2 விசிலில் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா வெந்திருக்கு வெண்டைக்காய், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா நசிஞ்சிருச்சு. இதுக்கு ஒரு மசாலா தயார் பண்ணிக்க போகிறோம். ஒரு சின்ன கப் துருகிய தேங்காய், ஒரு 5-6 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக சீரகம், இது எல்லாத்தையும் நல்லா மை போல் அரைச்சிக்கணும். இந்த பதத்துக்கு வேக வச்சுருந்த வெண்டைக்காயில் இந்த மசாலாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த வெண்டைக்காய் பச்சடி. நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். புளி, தக்காளி, இந்த குழம்பு மிளகாய் தூள் இதெல்லாம் சேரும்போது வெண்டைக்காவோட ரொம்ப சுவையாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சோண்டு சாப் பண்ண கொத்தமல்லி தழை அதையும் நல்லா ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப அருமையான வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது திருநெல்வேலியில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இதை கல்யாண வீட்டில் செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் கடுகு, உளுந்த பருப்பு, சின்ன சின்னதாக கட் பண்ண ஒரே ஒரு வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு வத்தல் போட்டுக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை. ஃபைனலாக வெண்டைக்காய் பச்சடியில் தாளித்து விட்டால் மணக்க மணக்க சுவையான வெண்டைக்காய் பச்சடி ரெடி. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தடியங்காய் தயிர் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்க போகிறோம். ஒரு 3/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு. லைட்டாக கொதிக்கட்டும். சின்ன சின்னதாக கட் பண்ண தடியங்காவை க்யூப்ஸ் மாதிரி இருக்கணும். அதை நல்லா அந்த தண்ணியில் போட்டு வேக வைக்க போகிறோம். நல்லா எல்லாம் கலந்து விட்டுக்கோங்க, உப்போட மிக்ஸ் ஆகிற மாதிரி. ஒரு மூடி வச்சு மூடிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் வேக வைக்கணும். அதுக்கு நடுவில் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன கப் தேங்காய், கொஞ்சமாக சீரகம் போட்டு நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். நல்லா மையாக அரைச்சிக்கணும் இந்த பதத்தில். இப்போ நம்ம எப்படி வெந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வேக வைக்கணும்.
திருப்பியும் வேக வைக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், கண்ணாடி மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? அரைச்சி வச்சுருக்க விழுதை அதோட கலந்துக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பச்சை வடை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிட்டே இருங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் ஊற்ற வேண்டாம். கொஞ்சமும் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வடை போயிடுச்சு, தண்ணி கொஞ்சம் வத்திருச்சு. இந்த பதத்துக்கு வந்தால் போதும். இதை தனியாக இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க. தயிர் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க. ஒரு கப் நிறைய. நல்லா ஆறுனதும் வேக வச்சுருக்க தடியங்காயில் இந்த தயிரை சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் ஃபுல்லாகவே ஊற்றிக்கோங்க. நல்லா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். தயிர், உப்பு, இந்த மசாலா, வேக வச்ச தடியங்காய் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தயிர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது தயிர், நல்லா கட்டி தயிராக ஊற்றிக்கணும். பார்த்திங்களா, இந்த பதம் வரணும். thadiyangai thayir pachadi ரெடி ஆயிடுச்சு. லேசாக ஒரு தாளிப்பு கொடுத்தா நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். ஒரே ஒரு வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து thadiyangai thayir pachadiக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். திருக்கார்த்திகை ஸ்பெஷலில் நம்ம பண்ணுற இந்த விருந்து சாப்பாட்டுக்கு thadiyangai thayir pachadi ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கலர்ஃபுல்லான ஒரு kadhamba poriyal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயை வச்சுக்க போகிறோம். இன்றைக்கி நான் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ண போகிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு சின்ன சைஸ் பல்லாரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கப் துருகிய முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ண 3/4 கப் பீன்ஸ் சேர்த்துக்கிறோம். அது கூடவே சேர்த்து துருகிய 3/4 கப் கேரட்டு, 1/2 கப் பட்டாணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா அந்த வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி எதுவும் விடக்கூடாது, தெளிக்கக்கூடாது. மூடி வச்சு தான் வேக வைக்க போகிறோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். நல்லா பாத்திரத்தில் எல்லாமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு மூடி போட்டுக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். தண்ணி ஊற்றலையே இல்லையா. ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்க போகிறோம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். அது கூட ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
குட்டி கப்பு தேங்காய் துருவினதை அதோடு ஆட் பண்ணிக்க போகிறோம். ஃபைனலாக இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். தேவை இருந்தால் உப்பு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன் கடைசியாக. எல்லா காய்கறிகளையும் போட்டு நல்லா சத்தான கலர்ஃபுல்லான கதம்பு பொரியல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பொரியல். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. இன்றைக்கி செஞ்ச டிஷ் எல்லாத்தையுமே நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திருக்கார்த்திகை தீபம் போல் உங்கள் வாழ்க்கை ஒளி பெற எங்களோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.